Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzi's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈதுக்கான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ரெண்டே ரெண்டு பொருளை வச்சே இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். மரவா பாக்ஸ் எல்லாம் செய்கிறவங்க இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு தேவையான பொருளும் சரி நேரமும் சரி ரொம்பவே குறைவாக தான் தேவைப்படும். நான் இன்றைக்கி 200 ml பால் எடுத்திருக்கேன். அதில் 100 கிராம் அளவு சீனி சேர்த்துக்கோங்க. அதில் 80 கிராம் அளவு கார்ன்ஃப்ளவர், சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் வாங்குவோம் இல்லையா கடைகள்ல எல்லாம். ஸோ அந்த கார்ன்ஃப்ளவரில் 80 கிராம் எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பவுடர் மில்க் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா காய்ச்சின மில்க் கூட எடுத்துக்கலாம். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சே இதை செஞ்சு எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு லுக்லேயும் சரி டேஸ்ட்லேயும் சரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்சு நம்ம கைவிடாமல் இதை கிளறிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். கைகளை விடாமல் அப்படியே கிளறிட்டு இருக்கணும். அப்படி இல்லைன்னா அப்படியே அது கட்டியாக மாறிடும். ஸோ கட்டிகள் எதுவுமே விழாமல் நம்ம அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 மினிட்ஸ் நான் குக் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி திக்காக ஸ்டார்ட் ஆகிருக்கு. கைகளை விடாமல் அப்படியே எல்லா இடங்களையும் சேர்த்து கிளறிட்டே இருங்க. இதுக்கு நம்ம ஃப்ளேவர் சேர்த்துக்கொள்ளலாம். ஸ்ட்ராபெரி எசன்ஸ் சேர்த்திங்கன்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்கலாம். ஃபுட் கலர் சேர்த்து செய்யும்போது இன்னுமே கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இதுக்கு நீங்கள் விரும்பின ஃப்ளேவரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா பைனாப்பிள் எசன்ஸ் இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச எசன்ஸை கூட சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி திரண்டு வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் சரி நம்ம இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு குக் பண்ணி எடுத்தோம்னா இது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மசிச்சு குக் பண்ணும்போது எல்லா இடங்களும் உள்ளேயுமே நல்லா குக் ஆகி வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே குக் ஆகிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
மொத்தமாகவே ஒரு 15 மினிட்ஸ் குக் பண்ணியிருந்தேன். இதை இப்போ நம்ம அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம், இல்லைன்னா பிளேட்டுக்கு. இதை சூடாக அரைக்கும் போதே நம்ம போல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுமே நம்ம போல் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னா சரி. இந்த மில்க் பால்ஸ் எல்லாமே சேம் அளவில் கிடைக்கணும்னா ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இதை பிரித்து எடுத்துக்கணும். ஸோ நம்ம அளந்து எடுத்துட்டோம்னா எல்லா போலுமே சேம் அளவுகளில் கிடைக்கும். பார்க்குறதுக்குமே நல்ல க்யூட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையுமே சூடாக அரைக்கும் போதே பிரித்து வச்சுட்டேன். ஸோ ஓரளவு நம்மளால் கை பொறுக்கிற சூடு வந்ததுமே போல் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா சரி. வெடிப்புகள் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து போல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம பிஸ்னஸ் பர்பஸுக்காக கூட செஞ்சு சேல் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குட்டீஸ் எல்லாம் பொதுவாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் போல் பண்ணிவிட்டு இதையுமே ஒரு பிளேட்டுக்கு அடுக்கிக்கிறேன். ஸோ இதை நம்ம கலர் சேர்த்து கூட பண்ணலாம். கலர் கலராக பண்ணும்போது இன்னுமே அழகாக இருக்கும். ஸோ நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து இதை செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பாதாம் பவுடர் தான் எடுத்திருக்கேன். பாதாமை தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்படியே தோலை உரித்து கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே பவுடர் பண்ணி எடுத்திருந்தேன். அதில் டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம மில்க் பவுடரில் டிப் பண்ணி எடுக்கலாம், இல்லைன்னா டெசிகேட்டட் கோகோனட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நம்மளோட விருப்பத்தை பொறுத்து வீட்டில் எது இருக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மில்க் பவுடர்லேயும் இந்த மாதிரி டிப் பண்ணலாம். இல்லைன்னா சுகரில் கூட நீங்கள் டிப் பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். இதை சின்ன கப் கேக் லைனரில் ஒவ்வொரு பீசஸையுமே வச்சுருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதை பிஸ்னஸ் பர்பஸுக்காக இல்லைன்னா பரவ பாக்ஸில் வைக்க போகிறோம்னா குட்டி குட்டி கார்ட்போர்ட் பாக்ஸில் வச்சு சேல் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது டோனட் பாக்ஸ். ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்குமே நல்லா இருக்கும். அதில் கூட நீங்கள் வச்சு சேல் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் சேம் மெத்தடில் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்திருந்த அளவுகளில் 21 பீஸ் செஞ்சு எடுத்திருந்தேன். ஸோ ரொம்பவே ஈஸியான ரொம்பவே குறைவான நேரம் தேவைப்படுற ஒரு ரெசிபி. பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஈதுக்கு நீங்கள் இந்த ஸ்வீட்டை குட்டீஸுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸுக்காக செய்ய போகிறீங்கன்னா கூட இது ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ எப்பவும் போல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ லைக் பண்ணி மறக்காமல் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.